இப்போ சிக்மண்ட் ஃப்ராய்டோ நிறைய பேரோ வந்து மனதை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஒருத்தன் எவனா பேசிட்டான்னா அதை ஒரு லட்சம் பேர் திரும்ப பேசுகிறாங்க. இட்டு ஈகோ சூப்பர் ஈகோன்ட்டுலாம். நம்மக்கிட்ட ஒரு தப்பான பழக்கம் என்னன்னா, யாரோ ஒருத்தர் சிந்தனையாளர்னு முடிவு பண்ணிவிட்டு அவர் என்ன சொல்கிறாரோ அதையே பின்னோ பின்னோக்கி பேசுறது. யாரோ ஒருத்தர் திருமந்திரம் அறிமுகப்படுத்திட்டாருன்னா நாமளும் அதையே அப்படியே சொல்லிடுறோம். முதல்ல எல்லாரும் மனம் சொன்னோடனே நானும் மனம் சொல்கிறேன். நான் மனம் தெளிவு பெற்றேன்னா இல்லை, மனம் தெளிவுன்னா மனது கடை அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொன்னோடனே நானும் மனது கடைன்னு பேசிக்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு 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 ஞானி ஒரு கோணின்னு சொல்கிறவர் தன்னை வந்து மனம் கடைன்னு சொல்கிறாரு. அது அதை பற்றின அறிவே இல்லாத உணர்த்தை வந்து மனம் கடந்தால் ஆத்மாவை சந்திக்கலான்னு இருக்கான். ரெண்டாவது வார்த்தையை போட்டு ஆல்மா மனம் ஒன்று ஆத்மா ஒன்றும் குழம்பிது. ஆல்மா ஆத்மாவை அறியன்னு இன்னொருத்தன் வந்துடுறான். ஆல்மா ஆத்மா தான் கடவுள்னு வந்து நினைக்கிறான். இதெல்லாம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருன்னா சொன்னால் அதை என்னானே ஆராய்ச்சி பண்ணாமல் அவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும்ட்டு பத்து பேசு. முதல்ல மனம்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாவே அது வந்து தெளிவடைந்தது பற்றி பிரச்சனை என்ன என்ன அப்படின்னு கேட்டால் பிரச்சனை போயிடும். தலைவலி என்னன்னு கேட்டு பாருங்களேன், காணாமல் போயிடும். எங்கே வலிக்குது தலை? நமக்கு எங்கே இருக்குது? வெளியே இருக்கிற ஓடும் அந்த தோலா, அதுக்குள்ளே இருக்கிற எலும்பா, அதுக்குள்ளே இருக்கிற மூளையா?
இல்லையா?
மூளையை வந்து எப்படி வலிக்கும்? அங்கே கை வச்சா வலிக்காதுன்றாங்களே, மூளையா வலிக்குது? இப்படிலாம் யோசிச்சு பாருங்களேன். தலை வலிச்சு போடாமல் போயிடும். நீங்கள் கேட்டிங்கன்னா வெக்கப்படும், ஐயோ அப்படின்ட்டு. மாதிரி மனம்னு ஒன்று கேட்டிங்கனாக்கா வெக்கப்பட்டு அதுவே காணாமல் போயிடும். மனம் எங்கே இருக்குது? முதல்ல எங்கே இருக்குது?
எங்க இருக்கு?
அப்போ மனதை எங்கே இருக்குதுன்னு நான் கேட்கணும். எங்கே அது எங்கே கேட்குறேன்னா அது இருக்குது.
இருக்கா? இருக்குதானே?
அது எங்கேருந்து கேட்குறோம்னா மனதுலேருந்து தான் கேட்குறோம். நான் சிந்திக்கிறது எங்கே அப்படின்னா மனதுலேருந்து. என் கேள்வி எங்கேருந்து எழும்புது அப்படின்னா மனதுலேருந்து.
மனதுல இருந்து.
எனக்கு பிரச்சனை எங்கே வருதுன்னா மனதுலேருந்து. நான் கண்ணில் பார்க்குறேன், ஆனால் கண்ணில் பார்க்கல, மனதுலேருந்து பார்க்குறேன். நான் ஒரு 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 ப ஒரு ஏதோ ஒன்று பார்க்குறேன், படிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் என் மனதுக்குள்ளே ஏதோ எனக்கு வந்து செய்யப்பட்டிருக்குது. இந்த வடிவம், இந்த எழுத்து, இந்த இந்த உச்சரிப்பு, இந்த சத்தம், இந்த சத்தங்களெல்லாம் கூட்டி அதை வார்த்தையாக்கி வார்த்தைக்கு ஒரு பொருள் தராங்க. இதெல்லாம் கண்ணு செய்யலை, மனம் செய்யுது. கண்ணு வெறும் காட்சியை மட்டும்தான் காட்டுச்சு. அழகு அல்ல அசிங்கம்ன்றது மனதுக்குள்ள, கண்ணில் இல்லை, காதில் இல்லை. சத்தம் இனிமையாக இருக்குது இனிமையாக இல்லைன்றது காதில் இல்லவே இல்லை. காது வழியாக உள்ளே போய் மனதில் இருக்குது. வாசனை நுகர்ந்து சரி தப்புன்னு சொல்கிறது மூக்கில் இல்லை, மனசுக்குள்ளே இருக்குது. ருசி எங்கே இல்லை? நாக்கில்.
நாக்குல இல்ல.
புரிஞ்சிருச்சு. இப்போ புலன்களில் இல்லை. இதுதான் இல்லைன்னு சொல்கிறது தான் கொல்லான் புலான் மறுத்தானேன்னார் எங்கள் ஐயா. இதைத்தான் சொன்னார், கொல்லான் புலான் மறுத்தானே. கருவிகள் வந்து எதையும் கொல்லாது. கருவிகள் வழியாக கொல்லாத, அது உள்ள மனம் கொள்ளாத இருக்கிறவங்க, இந்த புலன்களை எல்லாம் கடந்தவனே, இந்த புலன்களை எல்லாம் விட்டவனே, புலான் மறுத்தானே, கண்ணை காதை மூக்க வாயை மறுத்தவனே, எல்லா உயிரும் தோறும் அப்படின்னு சொல்லிடுறார்.